அணில் குஞ்சுகள் என விஜய் கட்சியினரை கிண்டல் செய்த சீமான். நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் பேசும்போது உங்கள் கொள்கை என்ன என்று கேட்டால் தளபதி தளபதி என்கிறார்கள். எனக்கு தலைவிதி தலைவிதி என்று கேட்கிறது. அதே போல டிவிகே டிவிகே என்று கத்துகிறார்கள். அது எனக்கு டீ விற்க டீ விற்க என்று கேட்கிறது. இந்த அணில் குஞ்சுகளின் ஆட்டம் சரியல்ல, குறுக்கு மறுக்காக ஓடுகிறது. ஒழுங்காக மரத்தில் ஏறி இருங்கள். மான் எருமை வேட்டையாடினால் புலிக்கு பெருமை. அணில் குஞ்சுகள் ஒழுங்காக இருக்க வேண்டும். சிவன் ஆட்டத்தை சினிமாவில் பார்த்திருக்கின்றீர்கள். இந்த சீமான் ஆட்டத்தை இனிமேல் தான் பார்க்க போகிறீர்கள். இந்த நாலு மாதத்தில் தமிழ்நாடு என் பக்கம் இருக்குமாறு செய்யப்போகிறேன் என சீமான் பேசியுள்ளார்.
என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. டேய் டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தலைவிதி தலைவிதின்னு கேக்குது, அப்படி கத்தாத. சரிடா கொள்கை தளபதி தளபதி. என்ன எதுக்குடா வந்திய? டிவிக்கே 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 டிவிக்கே. டேய் டிவிக்கே வாடா இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல ஏன்னா அணில் குஞ்சு அடி அணில் குஞ்சு புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, கொண்டு போய் கிளையில ஏறி குச்சி கொம்புக்கு போ. ஒரு மானை ஒரு காட்டெருமைய ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது? யானை படுத்துட்டா எலி ஏறி ஏறி விளையாடுமாய். அது மாதிரி என்ன ஒண்ணு நடக்குது நினைச்சுக்கிட்டு இருக்கான் தம்பி. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில பார்த்திருப்ப, ஆனா நீ இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா பாரு. நீ இந்த நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மகன்லடா பாத்து.